வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை. இன்ஸ்டாகிராமை திறந்துட்டான் என் தம்பி. இன்ஸ்டாகிராம்லேருந்து நீங்கள் என்னெல்லாம் கேள்வியை வீச போகிறீங்க, அதை நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம்.
ம் சார், இந்த செக்டர்லாம் வந்து இந்த வர வருஷத்தில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நான் செக்டர் பார்க்குறது கிடையாது, நான் இண்டிவிஜுவல் கம்பெனி பார்க்குறது. எனக்கு தெரிஞ்ச மெட்ரிக்ஸில் ஒரு கணக்கு போட்டு பார்ப்பேன், இதுதான் இந்த கம்பெனி வேல்யூன்னு. அந்த கம்பெனியோட வேல்யூ வந்து ஒரு ரூபாய்க்கு வந்து நாற்பது பைசா இருந்தால் வாங்குவேன், ஒரு ரூபாய்க்கு எண்பது பைசா இருந்தால் வாங்க மாட்டேன். ஒரு ரூபா ஸ்டாக்கு ஒரு ரூபா பத்து பைசான்னா வைர ஊசி. இன்றைக்கி ஒரு ரூபா பத்து பைசாவுக்கு வாங்கினாலும் வேல்யூ அடுத்த வருஷம் ஒரு ரூபா ஐம்பது பைசா ஆகும்னா நான் பார்க்க மாட்டேன். ஒரு ரூபா ஸ்டாக்கு நாற்பது பைசா ஐம்பது பைசா கிடச்சாதான் வாங்குவேன். அதனால தான் எனக்கு பிடிச்ச டைட்டனை நான் வாங்குறதில்ல, கல்யாண் ஜுவல்லர்ஸ் வாங்குறதில்ல, தங்கமயில் வாங்குறதில்ல.
ம்.
ஏன்னா எனக்கு இதெல்லாம் வேல்யூ ஓவராக இருக்குது. எந்த செக்டருங்கிறது எனக்கு முக்கியம் கிடையாது. இப்போ ரயில் ரோடு பெரிய பிஸ்னஸாக இருந்தது நைன்டீன் சென்ச்சுரியில்.
ம்.
ஆனால் சார்ல்ஸ் டார்வின் மாதிரி ஒரு பெரிய ஆள் போண்டி ஆகிட்டான். ரயில்வேஸ் இன்றைக்கும் இருக்குது. ஆனால் அந்த கம்பெனியெல்லாம் திவால் ஆகிடுச்சு. இப்போ திவால் இல்லை, அப்போயே திவால் ஆகிடுச்சு.
ம்.
டூ தௌசண்டில் இன்டர்நெட்டை நம்பி போட்ட கம்பெனி எக்ஸப்ட் அமேசான் மற்றதெல்லாம் கூடிடுச்சு. ஆனால் இன்றைக்கி இன்டர்நெட்டு தான் டாமினண்ட்டாக இருக்குது. யாஹூ மாதிரி ஒரு பெரிய கம்பெனியே காணாமல் போயிடுச்சு. கூகுள் வந்து யாஹூவை பத்து பில்லியன் டாலருக்கு வாங்கிக்கிறனான், முடியாது போடாருன்னா.
ம்.
இன்றைக்கி Google worth billions of dollars.
ம்.
So sector முக்கியம் கிடையாது, எந்த கம்பெனிங்கிறது தான் முக்கியம்.
ம். சரி, நீங்கள் இப்போ அப்படி சொல்லிட்டீங்களே, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இப்போ ஒரு ஸ்டாக் இருக்குது, அதோட பிஇ வந்து பயங்கர ஹையாக இருக்குது, ஆனால் ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்குது, அது விற்பீங்களா? இல்லாட்டா இப்போ பிஇ வந்து கம்மியாக இருக்குது, ஆனால் இப்போ ஆல் டைம் ஹைக்கு போயிடுது, அப்போ விற்பீங்களா?
நான் விற்கவே மாட்டேன். எனக்கு பணம் தேவைன்னா விற்பேன். ரெண்டாவது, இதோட பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் விற்பேன்.
ம்.
மேனேஜ்மெண்ட் மாறினா விற்பேன்.
ஸோ ஒரு கம்பெனியை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதோட பிஇலாம் உட்காந்து பார்க்க மாட்டீங்க.
அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன்.
வா அதுக்கப்புறம் என்ன விட ஒன்றே பார்ப்பீங்கன்னா அந்த கம்பெனி எப்படி செய்யுது, மேனேஜ்மெண்ட் தான் பார்ப்பீங்க.
ஆமாம், மேனேஜ்மெண்ட்டு பார்ப்பேன்.
அது ரெண்டு தான் பார்ப்பீங்க.
அந்த கவர்மெண்ட் ஏதாவது ரெகுலேஷன் கொண்டு வந்தால் விற்றுருவேன்.
ஆமாம், அந்த பிஸ்னஸ் ஆடுறதுனால தான் விற்பீங்க. அதை தவிர திருப்பி அதுக்கப்புறம் திருப்பி price fifty two week low கம்மி அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க.
இல்லாட்டா எனக்கு பணம் தேவைன்னா விற்றுருவேன். இல்லை, பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்.
பிஏ பார்க்க மாட்டீங்க மாட்டீங்க
ஏன்னா எமர்ஜென்சி காசு வேணும்னா தான் விற்பேன், இல்லாட்டா விற்க மாட்டேன்.
இந்த பேலன்ஸ் ஷீட்டில் வந்து குட்வில்னு ஒன்று போடுறாங்களே, அது
வேல்யூ வந்து நீங்கள் ஜீரோவாக எடுத்துக்கணும். குட்வில்லுக்கு வேல்யூவே கிடையாது.
ஆமாம், அப்படின்னா ஏன் போடுறாங்க?
அவன் சும்மாவது பூஸ்ட் பண்ணி வச்சிடுறான் வேல்யூவை. அப்போ டாட்டாக்கு குட்வில்லுக்கு வேல்யூவே கிடையாது.
சரி, டாக்ஸேஷன் சொல்கிறாங்கல்ல, இந்த டிவிடெண்ட் இன்கம், அது என்ன ஸ்லாபு, என்ன ரேட்டு?
ஆமாம், அது கம்பெனியை வந்து ஒரு டிடிஎஸ் பிடிச்சிரும்.
ம்.
அதுக்கு வந்து டிடிஎஸ் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேனுக்கு அடியில் வரும். அந்த டிவிடெண்ட்டு இன்கமையும் சேர்த்து தான் நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். ஜாஸ்தி டேக்ஸ் டிடக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பைசா கேட்டிங்கன்னா திரும்பி கொடுத்துருவாங்க.
ம்.
இந்த எஃப்ஐஎஸ்லாம் வந்து ஹெல்த் கேர் செக்டரில் இந்த ஃபார்மா கம்பெனியில் திருப்பி ஸ்டேக் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. புது பேண்டமிக் ஏதாவது வருதா?
எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஐ சி வேல்யூ ஃபார்மா டாலரில் வரும் காசு.
ம் ம்
என்னவாக இருந்தாலும் மருந்து சாப்பிட்டாலும் நம்ம பண்ணுற கம்பெனியெல்லாம் வந்து இது காப்பி அடிக்கிற மருந்து தான் முக்கால்வாசி.
ம்
ஓசெம்பிக்கெல்லாம் இது போகும் ஒரு நாளைக்கு ஆஃப் பேட்டன்ட்டு.
ம்
நம்ம ஆளுங்க காப்பி அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம பேஸ்கெட்டை வாங்கி உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்
ருப்பி விழுந்துட்டே இருக்கும், டாலர் ஏறும், அவ்வளோதான்.
ம் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த டைரக்ட் டேக்ஸ் கோட் பற்றி என்ன சொன்னாங்க?
ஒரு டைரக்ட் டேக்ஸ் கொடுங்கிறது உங்கள் இன்கம் டேக்ஸு.
ம்
புது பில் கொண்டு வர போகிறேன்னு சொல்கிறாங்க. அது வந்து பில்லு டேபிள் ஆகிற வரைக்கும் நம்ம பேச முடியாது, பாஸ் ஆன அப்புறம் தான் பேசணும்.
ம் சரி.
பேசிக்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஓல்டு ஸ்கீமெல்லாம் விட்டுருங்க, நியூ ஸ்கீமு. நியூ ஸ்கீமில் சேவிங்ஸ் சேவிங்ஸ் கிடையாது, ஏழு லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அன்பாப்புலர் ஒப்பீனியன், ஏழு லட்ச ரூபாய்க்கெல்லாம் கூடாது, நாலு அஞ்சு லட்ச ரூபாயிலே நீங்கள் டேக்ஸ் கட்ட ஆரம்பிக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா medium income fifteen thousand rupees இந்தியாவில்.
ம்
உலகத்தில் எல்லா இடத்துலையுமே two times medium, two and half times மீடியமில் காசு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட்னா டூ டைம்ஸ் மீடியம்னா தேர்ட்டி தௌசண்ட், த்ரீ டைம்ஸ் மீடியம்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னா five lakh forty thousand.
ம் ம்
Five lakh forty தௌசண்டில் டேக்ஸ் வாங்கணும்னு என்னோடய ஃபீலிங். ஆல்ரெடி அரசாங்கம் ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே டேக்ஸ் எக்ஸம்ஷன் வராது. நம்ம யாருமே டேக்ஸ் கட்டலைன்னா வந்து நாடு உருப்படாது. பணக்காரன் ஜாஸ்தி டேக்ஸ் கட்டணும், யார்கிட்ட இல்லையோ அவன் டேக்ஸ் கட்டாமல் இருக்கணும்.
ம்
ஸோ இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷனுங்கிறவன் தான் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக வாங்குறவனுக்கு தான் டேக்ஸ் எக்ஸம்ஷன்.
ம்
முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறவனா ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும். அது ரொம்ப அன்பாப்புலராக இருக்கும். அதனால நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவனா ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்.
நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க. அப்படின்னா கவர்மெண்ட் வந்து G S T year on year increase பண்ணுதுன்னா அப்படின்னா எக்கானமி வளருதுன்னு அர்த்தமா?
ஜிஎஸ்டிக்கும் எக்கானமிக்கும் சம்மந்தம் கிடையாது. ஜிஎஸ்டி வந்து விலைவாசி டேக்ஸு. இப்போ ஒரு நான் நிறைய இடத்துல ஒரு லோஃப் ஆஃப் ப்ரெட்டு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தேன், அதுக்கு டேக்ஸ் இருக்கான்னு தெரியாது, உனக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம்
சப்போஸ் அதில் பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் இருக்குது. நான் வந்து சின்ன வயசில் பத்து ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருக்கேன், அப்போனா ஒரு ரூபா எண்பது பைசா டேக்ஸ் இருக்கும்.
ம் ம்
அதே லோஃப் ஆஃப் ப்ரெட்டு நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு வாங்குறேன், பதினெட்டு பர்சன்ட்னா ஏழே கால் ரூபா டேக்ஸ் ஆச்சு. ஒரு லோஃப் ஆஃப் ப்ரெட்டு தான்.
ம்
ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து இப்போ ஸ்பெஷல் ரேட்டு போடுறேங்கிறாங்க. ஒன் இந்தியா ஒன் டேக்ஸ் தான் சொல்லி, uncomplicated one India one tax.
நல்லது தானே அது?
அப்போனா நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், சிக்ஸ்டீன் பர்சன்ட்டுக்கு ஒரு டேக்ஸ் ரேட் போட்டோம், எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு ஒரு டேக்ஸ் ரேட் போடுங்க, அஞ்சுக்கு ஒரு டேக்ஸு, இருபத்தெட்டுக்கு டேக்ஸு. இப்போ நீங்கள் என்ன பண்ண அஞ்சு, பதினெட்டு, இருபத்தெட்டு, முப்பது, மூணு எல்லாம் போடுறீங்க. அஞ்சு அது ஈஸி.
ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் இல்லையே. ஏன்னா நாங்கள் எல்லாரும் ஒரு சில டாலாக இருக்கோம், சில ஒரு குண்டாக இருக்கும்.
அப்போ நீங்கள் ஒன் அப்போ எதுக்கு ஒன்று ஒன் இந்தியா ஒன் டேக்ஸ்னால் அப்போ அந்தந்த ஸ்டேட் அந்தந்த டேக்ஸ் போட்டுக்கலாம்ல.
நாங்கள் என்ன செஞ்சாலும் நீங்கள் கோவப்படுறீங்க.
நீங்கள் எல்லாம் இந்த பாருங்க, நீங்கள் வந்து நார்மலி ஒரு நாட்டில் வந்து sixty five to seventy percent has to be income tax, thirty percent தான் இன்டைரக்ட் டேக்ஸ் இருக்கணும்.
ஆ ம் ம்
So your working should be நம்ம இன்டைரக்ட் டேக்ஸை எப்படி கம்மி பண்ணணும், டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷனை எப்படி ஏற்றணும்.
ம்
இந்த டேக்ஸை குறைங்க, என்ன மாதிரி ஆள் மேலே டேக்ஸை ஏற்றுங்கன்னு சொல்கிறேன். என் பர்சனல் டேக்ஸேஷன் அது தனி.
ஆ
Most of my income is in companies.
Ah
Significant money I'm making in those companies.
ம்
அங்கே தான் என்னோட profits, maximum earnings are in company. அந்த companies have to pay more tax. You are taxing that at twenty five percent தப்புன்னு சொல்கிறேன்.
சரி, இப்போ நீங்கள் கோல்டு பீஸ் பற்றி ரொம்ப பேசுறீங்களே, ஏன் சில்வர் பீஸ் பற்றி பேச மாட்டேங்கிறீங்க?
ஏன்னா silver more volatile. Silver has corrected three times, nearly forty percent fifty percent correct ஆச்சு. அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இறங்கி ஏறிச்சுன்னா silver can fall fifty percent.
ம்
அப்போ என்ன பண்ணுவீங்க? சில்வருக்கு அகேன்ஸ்டாக லோன்லாம் எவனும் தர மாட்டான். I am not looking gold as an investment கிடையாது. கோல்டு as an emergency பணம்.
ம்
நாளைக்கு கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் நகையை வச்சேன்னா உனக்கு கேஷாக கிடைக்கும் லோனு.
ம்
சில்வரை கொண்டு போய் நீ பேங்க்கில் வைக்க முடியாது, மார்வாடி கடையில் தான் வைக்க முடியும். ரெண்டு ரீசன். ஒன் is volatile, ரெண்டாவது I cannot pledge it.
ம் ம் ம்
Gold you can pledge, gold you can take it across countries, value is stable, you can pledge it anywhere in the world.
ம் இப்போ எங்களுக்கு என்ன கன்ஃபியூஷனா, இப்போ டிஐஎஸும் வந்து இந்தியாவில் பெருசாயிட்டாங்க, சரிங்களா?
ம்
முன்னாடி நம்ம எஃப்ஐஎஸை பார்த்துருந்தோம், இப்போ டிஐஎஸும் பெருசாயிட்டாங்க. இப்போ எஃப்ஐஎஸ் விற்கும்போது டிஐஎஸ் வாங்குறாங்க, அவங்க வந்து வாங்கும்போது இவங்க விற்கிறாங்க. இப்போ யார் தான் நம்ம Follow பண்ணணும்?
அந்த யாரையும் நீ Follow பண்ண வேண்டாம். ஒரு கம்பெனிக்கு என்ன வேல்யூன்னு உங்களுக்கு தெரியணும். Art, it's not a science. மேக்ஸில் போட்டு நம்பர்லாம் போட்டு பார்க்க முடியாது. நான் ஒரு வேல்யூ சொல்லுவேன், நீ ஒரு வேல்யூ சொல்லுவேன். அந்த value you have to come up with that value.
ம்
அந்த வேல்யூலேருந்து எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்த்து நீங்கள் அந்த வேல்யூவேஷன் சூஸ் பண்ணணும்.
ம்
இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ் வாஸ் ஓவர் வேல்யூடுன்னு சொன்னேன், now it is proved right.
ம்
அது மாதிரி இண்டஸ்இண்ட் பேங்க்கில் வந்து ப்ராப்ளம் வந்தது is because of micro ஃபைனான்ஸில் இருக்கிற ப்ராப்ளம்னால அது வேல்யூ போச்சு. So you know what is over valued and what is under valued.
ம்
So அதை வச்சு தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இண்டஸ்இண்ட் பேங்க், டாடா மோட்டார்ஸும் லாஸ் வேல்யூ, the value ஆனால் ஃபண்டமெண்டலாக எந்த ரீசனும் இல்லை, கம்பெனி தப்பு கிடையாது.
இறங்கிட்டே போச்சு, விலை இறங்கிட்டே போச்சு. ஆமாம். ம்
மற்றதெல்லாம் வந்து over valued stock has started to correct. But அது கரெக்டான ரேஞ்சில் இன்னும் அது வேல்யூக்கு வரல. நீங்கள் ஹண்ட்ரட் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் எடுத்துன்னு போயிட்டீங்கன்னா it has to correct by eighty percent to come to twenty times earnings.
ம்
அது ஃபிஃப்டி டைம்ஸ் வந்ததுன்னா even though it's at fifty times earnings, பாதி விலை வந்தாலும் hundred times earnings and fifty times earnings இருக்குது.
ம்
அதை நான் வேல்யூவாக பார்க்கல. அதுலேருந்து இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் ஏர்னிங்ஸ்னால் பார்க்கணும்.
ம்
இல்லாட்டா நான் எதுக்கு பார்க்கணும்? இப்போ வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அவன் தனிக்காட்டு ராஜா மாதிரி சுற்றின்னு இருந்தான், லோக்கலி காம்படிஷன் இல்லாமல் இருந்தது.
ம்
இப்போ ஊருக்கு ஊராக பிர்லா ஓப்பஸ் வந்து இறங்கிட்டான், ஜேஎஸ்டபிள்யூ இறங்கிட்டான், ஹாஷான்னு பிட்லைட் இறங்கிட்டான்.
ம்
All this will chip at his margin and சேல்ஸும் க்ரோ ஆகாது.
ம் ம்
Why will I pay sixty times earnings? அவ்வளோதான் மேட்ரு.
சரி, நீங்கள் இப்போ இப்படி சொல்கிறீங்க. இப்போ மணப்புரம்ல ஃபண்டமெண்டலி ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
ஆனால் வந்து இப்போ பெயின் கேபிட்டல் வாங்க போகிறாங்க, நந்தகுமார் எக்ஸிட் பண்ணலான்னு பார்க்குறாங்கிற நியூஸில் ஏதோ ரூமர்ஸ் வருது அப்படின்னா.
நான் ரூமருக்கே வாங்கலையே. நான் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாவில் சொன்னேன்.
ம்
It went up as high as one seventeen recent times. நான் ஃபண்டமெண்டலாக வேல்யூ பார்த்தேன். இப்போது நாவியை மேலே பேன் எடுத்துட்டான். இன்னும் மூணு நாலு மாதத்தில் ஆசீர்வாத் பண்ணி பேன் எடுத்துருவான். இது நூற்றி இருபது ரூபா நீங்கள் கன்சிடர் பண்ணி அது இரநூத்தி இருபது ரூபா போச்சுன்னா I already made nearly fifty percent margin. Plus எனக்கு டிவிடெண்ட் வந்துட்டுருக்கு, அவ்வளோதான்.
ஸோ இந்த பெயின் கேபிட்டல் எதுக்கு அப்படின்னா
நந்தகுமாருக்கு ஒன்லி ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு gynaecologist.
Doctor Doctor.
She is not interested in running the business.
ஆமாம், பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஸோ அவன்கிட்ட ownership is only thirty percent. அதை வாங்கிட்டு கம்பெனியில் இன்னும் காசை போட்டு முத்தூட்டு மாதிரி பெருசாக்கணும்னு அவன் பிளான் போட்டுருந்தான். அவ்வளோதான் மேட்டர்.
ஆனால் நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெயின் வந்து இது ப்ரைவேட் எடுத்துன்னு போனாலும் போயிடுவாங்க.
எடுத்துன்னு போனால் நான் எனக்கா என் புக் வேல்யூவாவது கொடுத்துடணும்ல. நான் புக் வேல்யூ கம்மியாக தானே வாங்கியிருக்கேன்.
ஆமாம்.
உடனே மார்க்கெட் ஏறிடும். வாங்க போகிறான்னு அனௌன்ஸ் பண்ணி நீ இரநூத்தம்பது ரூபா இருக்கும், இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பான்.
ம்.
நீ இரநூத்தம்பது ரூபா கொடுத்தானே வாங்கணும். நான் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றேன்னா ஒன்றரை வருஷத்தில் I am very happy.
அதனால தான் விலை போயிருதா?
அதனால இல்லை, ஓவராலாக வந்து என்னென்னா கோல்டு லோன் இப்போ வந்து நீங்கள் பர்சனல் லோனை பேன் பண்ணிட்டீங்க.
ம் ம்
ஸோ கோல்டு லோன் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு.
ம்
டோட்டலாக last year one lakh crore gold loans கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால தான் ஏறும்.
சரி, கடைசி கேள்வி வந்து நம்ம ப்ரொடக்ஷன் கேள்வி பற்றி. ஏன் சார் நீங்கள் வந்து மார்க்கெட் காலையில் திறக்கிறாங்க, அப்புறம் மூன்றரை மணிக்கு மூடிடுறாங்க? நம்ம வீடியோ ஏன் நீங்கள் சாயங்காலம் சாயங்காலம் போகிறீங்க? ஏன் மார்னிங் மார்க்கெட் திறக்கும் போது நீங்கள் ஓப்பன் பண்ண?
எனக்கு எனக்கு market doesn't matter to my. என்ன மாதிரி ஒரு தியரியில் நான் மார்க்கெட்டே பார்க்காமே பல நாள் போயிடும். ஸோ எனக்கும் மார்க்கெட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. என்னோடய அட்வைஸ் என்னென்னா வந்து இப்போ மார்க்கெட் டீப்பாக கரெக்ட் ஆகிடுச்சு. இந்த மாதம் பெருசாக கரெக்ஷன் இருக்காது. ஏன்னா F I I will not be active.
ம்
ஏன்னா அவன் அவன் லீவுக்கு போயிடுவான்.
ம்
நம்மள்கிட்ட ஒரு பட்டாஸ் லிஸ்ட்டு ஸ்டாக் இருக்குது. இருபத்தி ஆறு ஐநூறுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இருபத்தி நாலு ஐநூறு கிட்டே இருக்குது. அந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் உங்ககிட்ட இருக்கிற காசில் டிஃபன் காஃபி ரேஞ்சில் ஒன்று ரெண்டுன்னு வாங்கணுமே தவிர மார்க்கெட் ஏறிடுச்சா இறங்கிடுச்சான்னு கிடையாது. இப்போ திரும்பி ப்ரூவ் ஆகிடுச்சு. நூற்றி இருபது ரூபாய்க்கு மணப்புரம் இருந்ததுன்னா அது இரநூத்தி இருபது ரூபாய்க்கு போயிடும். I am saying three years, maybe one இயர்லேயே போயிடும்.
ம்
பெயின் ஒன் பி நான் சொல்லலை. அதே மாதிரி நைன் ஃபிஃப்டி வரைக்கும் இறங்கின இண்டஸ்இண்டு திரும்பி ஒரு மூணு வருஷத்தில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிடும்.
ம்
எனக்கு இருபத்தாறு பர்சன்ட் ரிட்டர்ன் ப்ளஸ் டிவிடெண்ட்டு.
ம் ம்
அப்படி தான் பார்க்கணும். சிகரெட்டுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் போட்டாங்கன்னா I am very happy.
ம் ம்
ஒன்று கவர்மெண்ட்டுக்கு வரி, ரெண்டாவது ஐடிசியை போட்டு டமால்னு அடிப்பான். நானூறு ரூபாய்க்கு வந்ததுன்னா நான் வாங்கிப்பேன், எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது.
ஆமாம், நிறைய பேர் நம்ம கமெண்ட்ல சவுத் இந்தியா சொல்லியிருந்தாங்க, நம்ம இருபது ரூபாயில் கன்சிடர் பண்ணுங்க, இருபத்தொரு ரூபாயில் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ அது வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் அங்கே ஏறி போயிடுது. இப்போ உடனே எல்லாம் ஐயோ ஐயோன்னு கேட்குறாங்க.
அதான் சொல்கிறேன். ஆச்சி, நான் திரும்பி திரும்பி சொல்கிறது அவ்வளோதான். சார்லி மங்கர் சொன்னதை சொல்கிறேன் நான். You require only ten or twelve good ideas.
Charlie Munger என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு பத்து ஐடியா தேவை, அஞ்சு ஐடியா போதும்.
அஞ்சு ஐடியா போகிறோன்னு முப்பது வருஷம் சும்மா இரு, you will make மணின்னு.
ம் ஆமாம், அந் ஒரு அஞ்சு ஐடியா நீங்கள் நல்ல கம்பெனி பார்த்துட்டு முப்பது வருஷம் பொறுமையாக வெயிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணின்னு போயிட்டே இருந்தீங்கன்னா படிப்படியாக நீங்கள் பணக்காரன் சார்லி மங்கர் சொல்கிறாங்க.
நான் உனக்கு முப்பத்தஞ்சு ஐடியாவுக்கு மேலே கொடுத்தாச்சு. அதில் போட்டு காசை போட்டு சும்மா உட்கார்றதை விட்டு இந்த செக்டர் போகுமா அந்த செக்டர் போகுமா. ஐடிசி நம்ம சிகரெட் கம்பெனியாக பார்க்கல.
ம்
ஐடிசி ஃப்யூச்சரில் பெரிய ஃபுட் கம்பெனியாக பார்க்குறோம், பெரிய அகர்பத்தி கம்பெனியாக பார்க்குறேன், பெரிய கன்சியூமர் குட்ஸ் கம்பெனியாக பார்க்குறேன்.
ம் ம்
ஜீரோ ஆச்சுன்னா கூட சிகரெட் எனக்கு கவலை கிடையாது, ஐடிசியும் கவலை கிடையாது. மார்க்கெட்டில் சிகரெட்டுக்கு தான் வேல்யூ போடுறோம். நான் வேல்யூ போடுறது அந்த ஃபுட் பிஸ்னஸுக்கு.
ம்
Is already number one, number two, number த்ரீன்னு எல்லா ஃபுட் பிஸ்னஸும். அண்ட் அவன் already is going to expo start export பண்ண போகிறாரு. உங்களுக்கு ஹோட்டல் பிஸ்னஸ் தனியாக பிரிய போகிறது.
ம்
இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? ஹோட்டல் பிஸ்னஸ் இன்றைக்கி முப்பது ரூபான்னா he is behind Indian hotels by ten years.
ம்
Ten இயர்ஸில் அதே ஐநூறுரூவா ஆகிடும்.
ம் கரெக்ட்.
சிக்னல் இருக்குது, நாய்ஸ் இருக்குது.
ம்
தேவ் மேனேஜ்மெண்ட்டோட பத்து வருஷம் ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. ஸோ சிக்னலை பார்ப்பியா நாய்ஸை பார்ப்பியான்னா, அவனை நீ வந்து நாய்ஸு சிகரெட்டில் டேக்ஸ் ஏற்றுறான் டேக்ஸ் ஏற்றுறாங்கிறது தான் நாய்ஸு.
ஆமாம்
சிக்னல் என்ன? நான் ஆர்கானிக் ஃபுட்டை வாங்குகிறேன், நான் வந்து ஹோட்டலை தனியாக பிரிக்கிறேன், நான் ஃபுட்டில் இன்னும் பிராண்டு க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கேன், எல்லா பிராண்டும் ப்ராஃபிட்டபிள் ஆகிடுச்சு, நான் சிப்ஸ் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் அதுவும் வந்து ஃபார்ம் டு ஃபோர்க் வாங்குகிறேன் அப்படின்னு அதை பார்க்குறத விட்டுட்டு சிகரெட்டில் டேக்ஸ் ஏறிடுச்சா அது நம்மளுக்கு நாய்ஸ்.
ஆமாம் ம் ம் ம்
சிக்னல் இது, வேல்யூவேஷன் அது, அவ்வளோதான் மேட்டர்.
புரியுது. ம் சரி, இதனால தான் நாங்கள் எட்டு மணிக்கு வீடியோ போடுறோம். ஏன்னா நான் நாய்ஸ்லேருந்து தள்ளி நிற்கிறோம். ஏன்னா நாங்களும் இந்த நாய்ஸ்குள்ளே பூந்தோன்னா எல்லாம் டிவியில் வராங்க, எல்லாத்தையும் போட்டு போட்டு வாங்க, பச்சா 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 நடிக்கிறாங்க. அதனால நாங்கள் ரோடு பக்கமாக நின்றுட்டு கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க ஐயா, இந்த சிக்னலை கொஞ்சம் கேளுங்கன்னு ஆசைப்படுறோம். அதனால தான் நாங்கள் சாயங்காலமாக பொறுமையாக வீடியோ போடுறோம். நீங்கள் பொறுமையாக ஆஃபீஸ் பண்ணிவிட்டு எல்லாம் டின்னர்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் தூங்கின பிறகு டிவி ஆன் பண்ணிவிட்டு போய் நீங்கள் யூடியூப்பை போட்டு பார்க்கறதுக்கு நிம்மதியாக பார்க்கலான்னு போடுறோம். இதே நாங்கள் காலையில் போடுறதுக்கு இதே கதையை தான் நாங்கள் திரும்பி சொல்லுவோம், ஒன்றும் மாற போடல. அந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்க லைஃப்பில் கன்ஃபியூஷனில் இது காணாமல் போயிட போகிறதுன்னு சொல்லி தான் இப்படி சாயங்காலம் போடுறோம். அதான் ஐடியா.
நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாவில் வாங்கினாலும் ஒன்று தான், நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாவில் வாங்கினாலும் ஒன்று தான். ஏன்னா இரநூத்தம்பது ரூபாயில் வந்து நூற்றி இருபது ரூபா மார்ஜினில் பத்து ரூபா போனால் ஒன்றும் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பைசா போல்தாயன்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். தயவுசெய்து எங்களை ஹெல்ப் பண்ணுங்கள். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு அந்த வீடியோ அனுப்புங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வற்புறுத்துங்க. நீங்கள் புஷ் பண்ண புஷ் பண்ணால் தான் அந்த சேனல் க்ரோ ஆகும். இந்தியா ஃபுல்லாக அந்த நியூஸ் போகும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.